நமச்சிவாய வாழ்க. அன்பின் உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று வாழ, வான்முகில் வளாது பெய்து மலிவளம் சிறக்க இறைவனை வேண்டி இன்றைய வரலாற்றிற்குள் நுழைவோம். உலகிலே மிக சிறந்த ஒரு செயல் என்பது ஒரு ஆலயத்தை மிளிரச் செய்தல் என்று. ஒரு பொருள் மிளிர வேண்டுமானால் அங்கே ஒளி இருக்க வேண்டும். அந்த ஒளியேற்றுதல் மிக சிறந்த வழிபாடு. என்ன, மூசிகாசுரன் ஒரு சுண்டெலி ஒரு விளக்கை தூண்டியதால் அது மிகப்பெரிய சிவபக்தனாக பிறந்து நிறைய சிவாலய திருப்பணிகள் செய்ததாக வரலாறு. ஆக விளக்கிடுவதால் ஏற்படும் பயன் சொல்ல முடியாதது என்று மிகப்பெரிய அளவு வியந்து பேசுவார் சேக்கிழார்கள். நாம் செய்கின்ற கைத்தொண்டிலே மிக சிறந்தது திருவிளக்கேற்றுதல். ஒருத்தர்கிட்ட சொன்னேன், அம்மா நீங்கள் கோயிலில் விளக்கேற்றுதல் வந்து ரொம்ப சிறப்பு, நீங்கள் என்ன செய்றீங்கன்னா தினம் கோயிலில் போய் விளக்கேற்றுங்க. அந்த அம்மையார் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையில் 11 மணிக்கு போய் எல்லா சன்னிதானத்திலும் விளக்கேற்றினார். அதனால் என்ன பயன்? கண்டிப்பாக ஒரு பயனும் கிடையாது. விளக்கேற்றும் வேளை என்று நம் மரபிலே, சைவ மரபிலே 2 நேரத்தை சொல்வார்கள். 5 மணி முதல் 6 மணி உள்ள காலை மற்றும் மாலை நேரம். குறிப்பாக மாலை நேரத்தை விளக்கேற்றும் நேரம் என்றே விளக்கேற்றுற நேரம் ஆட்சி. அங்கே என்ன தலை சீவுற, விளக்கேற்றுற நேரத்தில் என்ன சோறு திங்கிற அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. ஆக விளக்கேற்றுதல் என்பது ஒரு உரிய நேரத்தில் ஏற்றினால் பயனும். பசி இல்லாத வேளையிலே உணவுண்ணுதல் எவ்வாறு உடலுக்கு இடையூறு பண்ணுகிறதோ அதுபோல வெளிச்சமாக இருக்கிற நேரத்தில் விளக்கேற்றுதல் அவ்வளவு சிறப்பு கிடையாது. இந்த விளக்கேற்றுதலிலே நாம் என்ன செய்கிறோம் என்றால், நம் இல்லத்திற்கு கூட முன்பெல்லாம் நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த இந்த எண்ணெய் போட்டால் இவரது நன்மை கிடைக்கும் என்றெல்லாம் கூறி அந்தந்த எண்ணெய் வியாபாரிகள் விளம்பரப்படுத்தினார்கள். நம்ம ஆட்களும் அதே மாதிரி விளக்கேற்றணும். திடீர்னு ஒருத்தன் ரைஸ் பிராண்ட் ஆயில் இருக்கிற அந்த கசடையெல்லாம் சேர்த்து ஈரோட்டுக்காரன் ஒருத்தன் தீப எண்ணெய்னு ஒன்று அறிமுகப்படுத்தினான். இதை ஏற்றுவதால் இந்த ரைஸ் பிராண்ட் ஆயிலில் அது ரொம்ப சீப்பாக நிறைய லாபம் தரக்கூடியது, மிக எளிதில் கிடைக்கக்கூடியது. இதை ஏற்றினால் உங்கள் வீட்டில் இதை ஏற்றினால் செல்வமழை பொழியும்ட்டான். உடனே நம்ம தான் படுமுட்டாள்களாச்சு, பணம் வரணும்னா எதை வேணாலும் செய்வோமே. போய் அந்த தீப எண்ணெயை வாங்கி, அதாவது கால் லிட்டரு 80 ரூபாய்க்கு விற்கிறேன்னே ஒரு லிட்டருக்கு 80 ரூபாய்க்கு தரான்னு அறிவே கிடையாது நமக்கு. நமக்கு தேவை விளக்கேற்றணும். அதனால் அந்த வெம்மை சூழாத எண்ணெயினால் விளக்கேற்ற வேண்டும் என்பது மரபு. நல்லெண்ணெய் விளக்கேற்றினா குளிர்ச்சியாக இருக்கும், விளக்கெண்ணெய் விளக்கேற்றினா குளிர்ச்சியாக இருக்கும். அந்த இடத்துல வெம்மைத்தன்மை மிக குறைவாக இருக்கும். அதுக்கு தான் அதில் விளக்கேற்ற சொன்னாங்க. இந்த தீப எண்ணெயை போட்டு கையை வச்சு அந்த அப்படியே கரியெல்லாம் அப்படியே திரியெல்லாம் கருகருன்னு கருகி போடும், அந்த விளக்கை விளக்காட்டிருக்காது. ஆக இப்படி எல்லாமே விளக்கேற்றுதல் வந்து ஒரு தகுதியற்ற பொருளை கோயிலுக்கு விளக்கேற்றுன்னு தீப எண்ணெய்னு கோயில் வாசலில் வச்சு விற்கிறான். அதை விட தீப நெய்யாம், தீப நெய் அப்படின்னு ஒன்று போட்டிருப்பான். நிறைய பிராண்டு இருக்கும் அதில், ஸ்ரீ கிருஷ்ணா, ரோஜா, மல்லிகை அப்படின்னு நிறைய பேர் வச்சுருப்பானுங்க. அதில் போட்டிருப்பான் உணவுக்கு உகந்ததல்ல, ஏன்னா அது கெமிக்கல். என்ன 700 ரூபாய்க்கு விற்கிற நெய்யை ஒருத்தர் வந்து 400 ரூபாய்க்கு தரானே, 200 ரூபாய்க்கு தரானேன்னு அறிவு கிடையாது நமக்கு. ஜோதிடர் சொல்லிட்டாருப்பா கோயிலில் விளக்கேற்றணும், இந்த எண்ணெயெல்லாம் இந்த டுபாக்கூர் நெய் டுபாக்கூர் எண்ணெயெல்லாம் போட்டாக்க ஆலயத்தின் கருவறை சூடாகும், அப்போ இறைவனுடைய திருமேனி பாதிக்கப்படும். ஆகவே இந்த தீப எண்ணெய் போன்ற கண்ட குப்பை எண்ணெய்கள்லாம் வாங்கி விளக்கேற்றதை விட நீங்கள் விளக்கேற்றாத சிவனையேன்னு இருந்துட்டு போகலாம். அப்படி இல்லையா இன்றைய வரலாற்று நாயகர் போல முடிஞ்சால் தில்லு இருந்தால் விளக்கேற்றி பாருங்க. சவால். எத்தனை நாளைக்கு உங்ககிட்ட சாதாரணமாக பேசுறது, சவால் விடணும் இல்லை. இன்னைக்கு விளக்கேற்றியவர் வந்து அட தண்ணியை ஊற்றி விளக்கெரிச்சாருப்பா. ஆமா சாமி, குளத்து தண்ணியை மொண்டு ஊற்றி விளக்கரிச்சார். அவரும் சிவபக்தர் தான், நம்மளும் நம்ம சிவன் அடியார்கள் அப்படி சொல்லிக்கிறோம்ல. ஆனால் அவர் சிவ தொண்டர், நாம் அடியார்கள். ஏன்னா நாம் படிக்கிற பதிகம் பூரா கோளரி பதிகம், அந்த பதிகம், இந்த பதிகம்னு நாம் வாழ்வியலுக்காக படிப்போம். ஆனால் அவர் அப்படி அல்ல. ஆலயத்திலே கை தொண்டு செய்யும் கடப்பாட்டினர். இவர் சோழவள நாட்டிலே ஏமப்பேரூர் என்ற ஊரிலே ஆதிசைவ மரபில் தோன்றி சைவ நெறியை பாரம்பரியமாக கடைபிடித்து வரும் நம் தன் பெரியோரின் வழியிலே தன் வாழ்வை நெறியாக கொண்டிருந்தார். சைவ நெறி என்பது 5 கடமைகளை உள்ளடக்கியது.
ஒன்று, நம்மை சார்ந்தவரை, பெற்றோர்களை, முதியவர்களை பராமரித்தல். இரண்டாவது, கற்ற நூல்கள் படி அறநூல்கள் படி வாழ்தல். மூன்றாவது, சக மனிதருக்கு உதவுதல். நான்காவது, பிற உயிர் பேணுதல். ஐந்தாவது, இறைவனை மறவாமல் வழிபடல். இந்த ஐந்து கடமைகளையும் தன் வாழ்வின் நெறியாக கொண்டு வாழ்ந்த ஒரு அன்பர் இருந்தார். அவருக்கு நமிநந்தி அடிகள் என்று பெயர். இவர் இரவும் பகலும் எல்லா நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்பார் அபிராமிப்பட்டர். அதுபோல இவர் சதா சர்வ காலமும் சிவபெருமான் நினைத்து மகிழக்கூடியவராக இருப்பார். இவர் ஏமப்பேரூரிலிருந்து தினம்தோறும் திருவாரூர் வந்து அங்கிருந்த புற்றிடம் கொண்டநாதரை தியாகேசரை வணங்கி வருகிறார். அது பெரிய கோயில், ஆனால் இன்று கூட அங்கங்கே விளக்கு இருக்கும். பவர் போயிடுச்சுன்னா அங்கே விளக்கே இருக்காது. பவர் இருந்தாலும் 0 வாட்ஸ் மாதிரி ஏதோ பல்பு போட்டிருப்பாங்க. உள்ளே இருக்கிற சாமி என்னன்னே தெரியாது. அப்படி அவர் நம்ம காலத்திலேயே அப்படி இருக்கா, அவர் காலத்தில் வெறும் நெய்யினால் விளக்கரிக்கும் மரபு மட்டுமே இருந்தது. ஆகவே கோயில் அங்கொன்று இங்கொன்றுமாக விளக்கேற்றி இருக்கிறார்கள். இவர் தினமும் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது இங்கு வெளிச்சம் இல்லையேன்னு போய் அர்ச்சகர்கிட்டையோ மற்றவங்கிட்டையோ சண்டை போட மாட்டார். இறைவன்கிட்ட, இறைவா, இந்த ஆலயத்திலே அங்கங்கு வெளிச்சம் பற்றாக்குறையாக இருக்கிறது, நான் தினம்தோறும் இந்த இருட்டுள்ள பகுதிகளெல்லாம் நெய் விளக்கேற்றினால் சிறப்பாக இருக்கும் என்று அந்த காரியம் கிடைக்குமோ, என்று எனக்கு திருவிளக்கு ஆலயம் முழுக்க ஏற்றும் வரம் கிடைக்குமோ தெரியவில்லையே என்று தினம்தோறும் முறையிட்டு வருவார். இப்படி இருக்கையில் ஒரு நாள் இறைவனுடைய திருக்குறிப்பால் அவர் மனத்திலே ஒரு எண்ணம் தோன்றியது. இன்று இத்திருக்கோயிலில் அதிக எண்ணிக்கையில் விளக்கேற்ற வேண்டும் என்ற உணர்வு மிக அதிகமாகிவிட்டது. அப்பொழுது விளக்கேற்றும் வேலை, அதாவது மாலை நேரம் என்பதால் திருவாரூர்லேருந்து இன்னைக்கு மாதிரி இருந்தால் பஸ்ஸை பிடிச்சி இல்லை டூ வீலரில் ஏற்றி பிடிச்சாலும் போய் வாங்கி வந்துடலாம். அந்த காலத்தில் நடந்து போகணும், போயிட்டு வர்றதுக்குள்ளே நட சாத்திடுவாங்க. ஆகவே இவர் என்ன செய்தார், நாம் ஊருக்கு போய் தீபத்துக்கு நெய் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே கோயில் சாத்திடுவாங்க, இன்னும் நீண்ட நேரம் ஆயிடுமேன்ட்டு அந்த கோயிலின் அருகில் இருந்த ஒரு வீட்டிற்கு சென்று, இது மாதிரி கோயிலுக்குள்ளே இருட்டாக இருக்கு, விளக்கேற்ற கொஞ்சம் நெய் கொடுக்குறீங்களான்னு கேட்குறார். ஆனால் இவர் கேட்ட வீடு சமணர்கள் வீடு.
இந்த கிறிஸ்துவர்கள்லாம் புத்தர்கள் வந்து இந்த சமணர்கள் மாதிரி எப்படி இன்னைக்கு இஸ்லாமியர்கள் வந்து பெரும்பாலும் நம் சாமியை இழிவுபடுத்துவது போல பெரும்பாலும் வெளியே பேச மாட்டார்கள், பெரும்பாலும் புகழ்ந்து பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த கிறிஸ்தவர்கள் நம் சாமியை பயங்கரமாக இழிவுபடுத்திட்டே இருப்பாங்க. அதுபோல இந்த சமணர்கள் அந்த காலத்தில் அவர்கள் என்ன பண்ணாங்க, நம்ம நமிநந்தி அடிகளிடம், யோ போயா வேலையை பார்த்துக்கிட்டு கையில் நெருப்பு வச்சிட்டு இருக்கிற கடவுளுக்கு எதுக்கு தீபம் ஏற்றணும்? உன் சாமி தான் கையிலே நெருப்பு வச்சுட்டு இருக்கல, தீபம் ஏற்றுறேன், அதுலேயே வாங்கி கொஞ்சம் பற்ற வை. இப்படி ஆள் அவங்க வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்ல என்ன உடனே இன்னொரு வார்த்தை ஒருத்தன் சொன்னான். ஆமாம், உங்கள் சாமி தான் எல்லாத்தையும் எரிச்சிருவாராமே, இந்த குளத்துல போய் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்துட்டு போய் விளக்கேற்று, விளக்கெரியும், போயா லூசு அப்படின்ட்டாங்களாட்டிருக்கு. இதை கேட்டு அப்படி தானே சொல்லியிருப்பாங்க. நம்ம அப்படி தானே நமக்கு புரட்சமயத்தாரை திட்டுறோம், திட்டமா இல்லையா? அது மாதிரி தானே புரட்சமயத்தார் நம்மையும் திட்டுவாங்க. அப்படி திட்டிருக்கார். உங்கள் சாமியே நெருப்புங்கிற, தண்ணியில் நெருப்பு இருக்குன்னா உங்கள் நாவுக்கரசடிகள் போன்றவர்கள்லாம் பாடியிருக்காங்க. அப்போ தண்ணியில் விளக்கேற்றினா எரியாதா அப்படின்லாம் ஆள் ஆளுக்கு அந்த குடும்பத்தினர் கேலி செய்தனர். இதை கேட்டு மிக வருந்திய நமிநந்தி அடிகள் திருக்கோயிலின் முன்பு வந்து சாமியை நினைந்து இறைவனை வழிபட்டு, பெருமானே, நான் என்ன செய்வேன் பெருமானே, இந்த ஆலயத்துள்ள இருள் என்னை பாதிக்கிறது, வரும் பக்தர்கள் எல்லாம் தடுமாற்றத்தோடு தங்களை தரிசிக்க வருகிறார்கள், என் நிலை இப்படி ஆகிவிட்டதே என்று கதறுகிறார். அப்பொழுது விண்ணிலே அசரீரியாக ஒரு குரல் வருகிறது. நமிநந்தி அடிகளே, இத்திருக்குளத்தின் நீரை ஊற்றி விளக்கேற்று எமது ஆணை என்று ஒரு குரல். ஓ, தியாகராஜா சொன்னார் போலும் என மகிழ்ந்து நம்முடைய நமிநந்தி அடிகள் நமச்சிவாய வாழ்க என்று வாழ்த்திய வண்ணம் நமச்சிவாய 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 வாழ்க என்று வாழ்த்தியபடி அங்கிருந்த சங்கு தீர்த்த நீரை முகந்து திருவாரூர் அருணகிரியப்பருடைய திருக்கோயிலின் உள் சென்று விளக்கிலிருந்த திரிமீது படும்படி அந்த நீரை ஊற்றி விளக்கேற்றுகிறார். என்ன ஆயிருக்கும்? நம்மளா இருந்தால் எந்த ஆசிரியராக உணாது இருக்குல்ல சொல்லியிருப்பான். நம்ம ஊற்றி விளக்கிறேன்னா என்ன பண்ணுறது, அத்தனை குழப்பம் வச்சிருக்கோம் நம்ம. அப்படியெல்லாம் நம்ம அடியார் வேடம் போடுமே தவிர அடியார் மனநிலைக்கு இன்னும் போல இல்லை. என்னதான் சொல்கிறேன், உங்களை எல்லாம் இல்லை. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த விளக்கு மற்ற விளக்கை விட நல்ல வெளிச்சமா பளீர்னு வெளிச்சம் தருது. பார்த்தார், ஐயோ பெருமானே, ஆனந்தம் ஆனந்தம், ஆஹா என்னே உங்களுடைய கருணை என்று உடனடியா ஓடினார். தண்ணீர் முகந்து வந்தார். கோயில் இருந்த அத்தனை விளக்குகளிலும் என்ன எண்ணெய் குறைவதை பார்த்து அந்த எல்லா விளக்குகளிலும் நீரை ஊற்றி தீபம் ஆற்றுகிறார். அறநெறி அப்பருடைய மூலத்தானத்திலே தண்ணீர் குறைய குறைய இவர் தண்ணீர் ஊற்றி கொண்டிருக்கிறார். அத்தீப சுடரனை கண்டு மிக மகிழ்ந்தார். பிறகு தன்னுடைய இல்லம் செல்கிறார். சென்று நிம்மதியாக தூங்குறார். அப்பாடி எப்படியோ இன்னைக்கு கோயிலில் ஒரு சேவை செய்துட்டோங்கிற மகிழ்வோடு அன்றிலிருந்து தினமும் மாலையில் ஆரூர் அறநெறி அப்பருடைய திருக்கோயிலிலே தீபமிடும் திருப்பணியை தொடர்ந்து செய்து வருகிறார் நம்முடைய நமிநந்தி அடிகள். அவருக்கு அந்த நாளிலே அவரை பற்றி தெரிந்து கொண்ட தண்டியடிகள் அவர்கள் சோழ மன்னனிடம் கூறி, சமணர்களின் திருக்கோயில் குளத்தின் சமணர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த சங்கு தீர்த்தத்தின் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி நமிநந்தியடிகளை அழைத்து திருவாரூரிலே இப்படி ஒரு அன்பர் இருக்கிறார் என்று மன்னவனுக்கு கூறி அறிமுகப்படுத்துகிறார் நம்முடைய தண்டியடிகள். மிக மகிழ்ந்த சோழ மன்னவன் நமிநந்தியடிகளை அழைத்து, திருவாரூர் திருக்கோயிலின் முழு நிர்வாகத்தையும் நீ பார்த்துக்கொள், ஏனெனில் உன்னை விட தகுதியுடையவர் யாரும் கிடையாது என்று கூறி ஒப்படைக்கிறார். நமிநந்தி அடிகள் திருவாரூரில் சாமி இப்படி அந்த அன்பனுக்கு அந்த மெய்யன்பு கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி தான் எந்த நிலையில் இருந்தாலும் தன் தலைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டை விடாத அந்த அற்புதமான தொண்டர்களோடு மகிழ்வோடு நம்முடைய நமிநந்தி அடிகள் அங்கே வாழ்ந்திருக்கிறார். அப்பொழுது மகிழ்வுடன் அவர் வாழ்ந்து வந்த காலத்திலே திருவாரூரிலே திருவிழா பெருவிழா நடக்கிறது, திருத்தேரோட்டம் நடக்கிறது. அந்த ஊருக்கு அருகில் உள்ள திருமணலி என்ற ஊருக்கு நம்முடைய தியாகராஜ பெருமான் எழுந்தருள்கிறார். அவ்வாறு எழுந்தருளிய போது அங்கு அனைத்து குல மக்களும் ஒரு சேர திரண்டு வந்து இறைவனை வழிபடுகிறார்கள். கறி திங்கிறவன், திங்காதவன், நல்லவன், கெட்டவன், தண்ணி அடிக்கிறவன் எல்லாம் ஒழுக்கமாக வந்து சாமியை வழிபடுறார்.
இதை கண்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார் நமிநந்தி. ஆஹா இறைவா, இவர்களெல்லாம் கூட உன்னை வழிபடுகிறார்களே, மிக்க மகிழ்ச்சி பெருமானே, மிக ஆனந்தமாக இருக்கிறது என்றெல்லாம் கூறி அங்கிருந்து சாமியை திருக்கோயிலுக்கு சென்று சேர்த்து விட்டு தனது ஊரை அடைகிறார். அடைந்தவர் வீட்டிற்குள் செல்லாது தன் மனைவி அழைத்து, திருவிழாவில் அழைத்து நல்லவன் கெட்டவன் எல்லாம் வந்திருந்தாங்க, ஆகவே நான் குளித்து விட்டு சிவபூஜை செய்து செய்ய வீட்டின் உள்ளே வருகிறேன். ஏனெனில் சிவபூஜை எடுத்தவர்கள் காலையிலும் மாலையிலும் வீட்டிலே சிவபூஜை செய்ய வேண்டும். காலையில் திருவனந்தலும் இரவில் அத்தஜாமமும் செய்ய வேண்டும் உடையவருக்கு. இது சைவ மரபு என்று சிவபூஜை கொடுக்கிற முட்டை பசங்க யாருமே இதை சொல்றதில்லை. அவன் காலையிலேயே 9 மணிக்கு சிவபூஜை செஞ்சாலும் பரவாயில்ல செய்யி அப்படின்னு குரு தன் பெயரை நிலைநாட்ட தான் இருக்கு. அந்த பூஜையின் சிறப்பை உணர்த்துவதில்லை. ஆனால் நமிநந்தியுடைய ஆசான் முறையாக அவருக்கு பயிற்சி தந்திருப்பார் போலும். ஆகவே திருவிழாவில் அனைத்து மக்களும் வந்ததால் நான் குளித்து விட்டு இரவு பூஜையை செய்ய வீட்டுக்குள் வருகிறேன், எனக்கு குளிர்ந்த நீரை எடுத்து வா என்று பணிக்கிறார். பணித்தவர் அப்படியே திண்ணை, அப்பெல்லாம் வீட்டில் திண்ணை இருக்கும் இல்லையா, திண்ணையில் அப்படியே உட்கார்ந்தார். அந்த காலை முதல் திருவிழாவில் கலந்து கொண்ட அலுப்பு அவருக்கு அப்படியே உறக்கம் வருகிறது. அப்படி இந்த உறக்கத்திலே சிறுமான் தோன்றுகிறார். தோன்றி, என்ன அடிகளே, என்ன நீங்கள் இப்படி இருக்கின்றீர்கள்? திருவாரூரில் பிறந்தார்கள் எல்லாம் நம் சிவகணங்கள். எனவே உமது இரவு பூஜையை விரைந்து செய்யுங்கள் என்று கூறுகிறார். இரவு 12 மணிக்கு மேல் நீங்கள் பூஜை செய்தால் அந்த பூஜை அன்றைய நாளுக்கான பூஜையாக ஆகாது. இவர் எழுந்து பார்க்கிறார், 12 மணிக்கு குறுகிய நேரமே இருப்பதால் உடனடியாக விழித்து நீராடாது விரைந்து இல்லத்துள் சென்று தன்னுடையவருக்கு ஆத்மநாயருக்கு இரவு பூஜை முடித்த பின் தனது மனைவியாருக்கு இறைவன் உணர்த்தியதை நடந்தபடி கூறுகிறார். அவரும் அவர் மனைவியாரும் மிக சந்தோஷப்பட்டு மகிழ்ந்தார்கள். பொழுது விடிந்தது. நம்முடைய நமிநந்தி அடிகள் திருவாரூர் செல்கிறார். அங்கே பார்த்தால் பிறந்து வாழ்பவர் அனைவருமே சிவகணங்களாக தோற்றம் தருகிறார்கள். அதை கண்டு நம்முடைய நமிநந்தி அடிகள் எல்லோரையும் விழுந்து வணங்குகிறார், மகிழ்கிறார். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா எல்லாம் அவங்கவுங்க பழைய வேடத்தில் இருக்காங்க. உடனே ஓடி சென்று திருவாரூர் தியாகராஜ பெருமானை வணங்கி, பெருமானே, அடியவன் செய்த பெரும்பிழையை பொறுத்திட வேண்டும். உண்மை உணர்ந்தேன். எல்லாம் சிவன் என்ற நின்றவர் நீர் என்று படித்தும், எல்லாம் சிவன் என்ற நின்றாய் போற்றி என்று உன்னை வழிபட்டும், என் மனத்திலே உன்னை வழிபடுபவர்கள் எல்லோரும் ஒன்றே என்பதை உணராமல் தீட்சை பெற்றவன், சிவபூஜை எடுத்தவன், அவன் இவன் மட்டுமே சுத்தமானவர்கள், மற்ற பாமரர்கள் வந்து அசுத்தமானவர்கள். அவர்களுடைய அப்படியெல்லாம் என் மனதில் பல குழப்பங்கள் ஏற்பட்டதால் அடியேன் பிழை செய்து விட்டேன், என்னை மன்னியுங்கள் என்று கூறி திருவாரூரிலேயே ஏமப்பேர் வந்து தனது இல்லத்தோடு குடிபுகுந்து அங்கே நெடுநாள் வாழ்ந்திருந்து திருத்தொண்டும் மெய்யன்பர்களுக்கு வேண்டுவனவும் செய்து திருவாரூர் அரசரான புற்றிடம் கொண்ட நாதரின் பாத நிழலில் மிகு வளர் பொற்சோதியில் சேர்ந்தார். இங்கே கண்டுகொள்ள வேண்டியது ஒன்று, நெய்யினால் விளக்கழிதல் சிறப்பு. வசதி இல்லைன்னா நல்ல நாளாக விளக்கெடுங்க, இல்லையா விளக்கெண்ணெயில் விளக்கிடுங்க. சும்மா வியாபாரிங்க இந்த யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அந்த எண்ணெயை போட்டால் நல்லது, இந்த எண்ணெயை போட்டால் நீங்கள் 108 விளக்கு ஏற்ற வேண்டாம். ஒரே ஒரு குளுமை தரக்கூடிய நெய் விளக்கோ நல்லெண்ணெய் விளக்கோ ஏற்றி இறைவனை வழிபாடு செய்யுங்கள். அது மிக சிறந்த பலனை தரும். ஏன்னா நிறைய பேர் தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றுனா நிறைய பணம் வரும்னா தேங்காய் எண்ணெய் வியாபாரிக்கு நிறைய பணம் வரும், நிறைய பொருள் வித்துரும்ல. என்ன யாரோ ஒரு நல்லெண்ணெய் வியாபாரிக்கு கடல் எண்ணெய் வியாபாரிக்கும் போட்டி வந்துருச்சாட்டிருக்கு. அவையோ கடல் எண்ணெயில் விளக்கேற்றினா கஷ்டம் வரும்ட்டான். அவ்வளோதான், நம்மளால் கடல் எண்ணெயில் விளக்கேற்ற விட்டா. கடல் எண்ணெயில் விளக்கேற்றினா திண்டு கட்டிட்டு எரியும், ஒழுங்கு எரியாது. அதுக்காக வேண்டான்னு பெரியவங்க மறுக்க போக இந்த வியாபார தந்திரத்தால் இப்படி அவன் அப்படி. இன்னொருத்தன் பார்த்தான், யோ என் நல்லெண்ணெய் ஏற்றுனாதான் சாமி அருள் செய்யணும். இன்னொருத்தன் அதை விட புத்திசாலி, யோ இதில் ஒரு எண்ணெய் இல்லையா, 5 எண்ணெய் கலந்துருக்கு, 5 கசடு, அது வேற விஷயம். 5 எண்ணெயில் மிச்சம் மீதி எடுத்து அதில் ரைஸ் பிராண்ட் ஆயில கலந்து நறுமணம் மூட்டி, இது நறுமண விளக்கு. இன்னை ஏடா கெமிக்கலை கலந்து கோயிலில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நோய் வர வச்சுட்டு ஏண்டா இப்படி எல்லாம் பண்ணுறீங்கன்னு கேட்க நாதி கிடையாது. ஆக என் அன்பின் உறவுகளே, நீங்களும் நமிநந்தி அடிகளைப் போல இறையருளை பெற வேண்டுமானால் ஒரு விளக்கேற்றினாலும் சரி, நல்லெண்ணெய் இல்லையா, நல்ல நல்லெண்ணெய், நம் சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நல்லெண்ணெய் என்ன, அதில் விளக்கேற்றுங்கள், வாழ்வில் வளம் பெறுங்கள். என்ன நம்முடைய நமிநந்தியடிகள் வாழ்ந்த ஏமப்பேரூர் தற்பொழுது நெய்ப்பேரூர் என்ற பெயரிலே திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் உள்ளது. என்ன நம்பும் அவர்க்கு சிவசாமி பெருஞ்சாமி என்பார்கள் எங்கள் பகுதியிலே. அவ்வழியிலே நம்முடைய நமிநந்தியடிகளைப் போல நாமும் நம்பி முடிந்தால் இறைவன்ட்டு முறையிடுங்க, சாமி இந்த 80 ரூபா தீபம் என்னை வாங்கி நான் சொக்கரையா சொல்லிட்டாரு, இதனால் பயனே கிடையாதுன்னு, அதனால் நான் தினந்தோறும் உங்களுக்கு நல்ல நல்லெண்ணெயிலோ நெய்யிலோ விளக்கரிக்க வேண்டும், அதற்கான பொருளை கொடுங்கன்னு கேளுங்க. வேண்டுவோர்க்கு வேண்டுவன ஈவான் நம்முடைய தர்பார் இனத்தில் மட்டும் இருக்காரா, எல்லா ஊர்லேயும் இருக்கார். கேட்டு இறைவன் மனம் குளிர ஆலையின் கருவறையில் சூடேறா வண்ணம் நல்ல விளக்கேற்ற அடியேனுக்கும் சேர்த்துத்தான் எல்லோருக்கும் திருவருள் கொட்டு வைக்க எல்லாம் வல்ல என் தந்தை மேட்டூர் மீனாட்சி சொக்கநாதன் பெருமானின் திருவடியை வணங்கி இறுதியாக நாவுக்கரசடிகள் வழியிலே தொண்டற்காணி என்று நமிநந்தியடிகளை புகழ்ந்து பாடுவார் நம்முடைய நாவுக்கரசடிகள். தொண்டர்க்கு தங்கத்தின் தரசை உரசி பார்க்கக்கூடிய அந்த கோளுக்கு ஆணின்னு பேர். அதுபோல ஒரு அடியார் எப்படி இருக்கிறார், ஒரு நல்ல அடியாரா என்று பார்க்க வேண்டுமானால் நம்முடைய நமிநந்தி அடிகளை போன்ற கொள்கை பிடிப்புடையவரா என்று சிந்தித்தாலே போதும், அவர் தொண்டரா இல்லையா என்று தெரிந்துவிடும் என்று கூறி எல்லாம் உள்ள இறைவன் திருவருளால் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ்த்தி மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். நமிநந்தி அடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஏனெனில் எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.